உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பம் ராசியின் கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்ப்போம். மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் சனி வக்கர நிவர்த்தியாகி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இனி ஆரோக்கியம் சீராகும், மந்த நிலை மாறி மகிழ்ச்சியான நிலை நிலவும். இந்த மாதத்தில் இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொருளாதார பற்றாக்குறை அகலும். தொழில் வளர்ச்சி கருதி மாற்று இனத்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். குடும்பத்தில் ஒருவருக்கு மேல் சம்பாதிக்கும் யோகம் உண்டு. குரு வக்ரம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்ரம் அடைகின்றார். இது அவ்வளவு நல்லதல்ல. தனவரவில் தடைகள் ஏற்படும். புதியவர்கள் நம்பி பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். மேலும் உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் வரலாம். விருச்சிக ராசியில் சுக்கிரன். கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து அங்குள்ள செவ்வாய் மற்றும் சூரியனோடு இணைந்து சுக்கிரமங்கல யோகத்தை ஏற்படுத்துகிறார். பிள்ளைகளின் கல்யாணம் சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கைகூடும். ஆடையாபரண சேர்க்கை ஏற்படும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். தனுசு ராசியில் செவ்வாய். கார்த்திகை 20ஆம் தேதி முதல் தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்துக்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரம்தான். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்பனையாகும். புதிய கூட்டாளிகள் வந்து இணையலாம். தள்ளிச் சென்ற ஒப்பந்தங்கள் தானாக வந்து சேரும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். உடன்பிறப்புகளின் திருமண விழாக்களை முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். விருச்சிக ராசியில் புதன். கார்த்திகை 20ஆம் தேதி முதல் விருச்சிக ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்துக்கு வரும் இந்த நேரத்தில் அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகம் ஏற்படுகிறது. எனவே அரசு வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். உத்தியோக முயற்சி பலன் தரும். ஊர் மாற்றம், வீடு மாற்றம் போன்ற சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழிலில் பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை இணைத்துக் கொள்ள முன் வருவீர்கள். உறவினர் பகை அகலும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஒரு தொகை செலவழித்த பிறகே அடுத்த தொகை உங்கள் கைகளில் வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாற்றமும் உண்டு. கலைஞர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். மாணவ மாணவிகளுக்கு போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மாதக்கடைசியில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சனி வக்ர நிவர்த்தி. மாதத்தின் தொடக்க நாளிலேயே உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார்.
இது நன்மைதான். அதே நேரம் 12ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் சனி விளங்குகிறார். எனவே இல்லத்தில் நல்ல நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறும். நடக்கும் செயலில் வெற்றி கிடைக்கும். பொருளாதார நிலை உயர்வடையும். புண்ணிய சுபகாரியங்களுக்கு கொடுத்து உதவுவீர்கள். வாழ்க்கை பாதையில் புதியவர்களை சந்திக்கும் சூழல் உருவாகும். பரிகாரம்: இந்த மாதம் வாராகி வழிபாடு உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.